நல்லா எடுங்க ஐயா, கொஞ்சம் வழி விடுங்க. ஏங்க பாருங்க, அவ்வளோ ஏறுங்க, வழி விடுங்க. விடுங்க. இல்ல, தீபாரத்தனை காட்டும்போது எடுத்துக்கலாம். கீழே கற்பூரம்.
நன்றி தெரிவிக்கிறார்கள், சிறப்பு செய்கிறார்கள். அதற்காக
அவர்களால் இப்பொழுது இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியானது இங்கே நடைபெற இருக்கிறது.
அமைக்கப்பட்ட சத்தியஞான சபையிலே ஆண்டுதோறும் கொடியேற்ற விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. வள்ளலாருக்கு இந்த சத்திய ஞான சபை அமைப்பிற்காக கொடுத்தார்கள், சத்திய தருமசாலை அமைப்பிற்காக கொடுத்தார்கள். வள்ளலார் அவர்களால் கொடுக்கப்பட்ட உரிமை இந்த உரிமை ஆண்டுதோறும் பார்வதிபுரம் என்னை ஈன்ற ஞான கொடியே, என் உறவாம் கூட்டுக்கொடியே, சித்தமாப்படியே அடியேற்கு அருளுகவே.
என் உறவாம் கூட்டுக்கொடியே, சிவகாம கொடியே. அடியேற்கருள்கவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை
கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை.
நாடா கொடிய மனமடக்கி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் உலகம் நிறைந்த ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் பார்வதிபுரம் கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவ மாணவர்களுக்கும் அன்பான தாய்மார்களுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளலார் மலரடி வாழ்க வாழ்க. அருள் பெருஞ்சோதி ஆண்டவர் மலரடி வாழ்க வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் சித்தி பெற்ற சொர்ண தேகம் பெற்ற புண்ணிய நாளான தைப்பூசம். அப்படிப்பட்ட தைப்பூசத்தை முன்னிட்டு 155வது ஆண்டு ஜோதி தரிசன பெருவிழா வடலூர் பெருவெளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் இன்று காலை நமது தர்மசாலை 7:30 மணிக்கு சுத்த சன்மார்க்க கொடிக்கட்டுதல் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நமது சத்தியஞான சபையில் அருகாமையில் உள்ள சுத்த சன்மார்க்க கொடிக்கட்டுதல் நிகழ்ச்சி நமது பார்வதிபுரம் கிராமவாசி மக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. அதாவது மறுநாள் காலை 6 மணி, காலை 10 மணி, மதியம் 1 மணி, இரவு 7 மணி, இரவு 10 மணி, அதன் மறுநாள் காலை 5:30 மணி என 6 கால ஜோதி தரிசன விழா இங்கே நடைபெறும். அப்பொழுது சத்தியஞான சபையில் உள்ள 7 திரையில விளக்கி பரிபூரணமான அந்த முழு ஜோதி தரிசனத்தை நாம் காணலாம். ஏனென்றால் வருஷத்துக்கு ஒருக்க தான் 7 திரைவிளக்கு தரிசனம், மற்ற நாளெல்லாம் 6 திரைவிளக்கு ஜோதி தரிசனம். ஆகையால் வள்ளலார் சொல்ல வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே என்பார் வள்ளல் பெருமான். எவ்வழி மெய்வழி என்பன ஆகமம் அவ்வழி எனக்கருளி அருட்பெருஞ்சோதி என்பார் வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட மெய்யான வழி, உண்மையான சத்திய வழி என்பார் வள்ளல்பார் சுத்த சன்மார்க்கத்துடைய நெறியல். அப்படிப்பட்ட சுத்த சன்மார்க்கத்தில் மருதூர் பெருவெளியிலும் நற்கருங்குழியிலும் மேட்டுக்குப்பத்திலும் வடலூர் பெருவெளியிலும் தர்மசாலையிலும் சிறப்பான சுத்த சன்மார்க்கர்களுடைய தொண்டுகளும் தரிசனங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நமக்கு 3/2/2026 செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 7 மணி வரை திருவரை தரிசனம். அதான் வள்ளல் பெருமான் சித்தி பெற்ற திருமாளிகை பொன் மாளிகை. அப்படிப்பட்ட சுத்த சன்மார்க்க திருவருளை பெறுவதற்கு நமது சித்தி வளாகத்தில் இன்று நடைபெறுகிறது. ஆகையால் 155-வது ஆண்டு ஜோதி தரிசன பெருவிழாவில் சுத்த சன்மார்க்க சான்றோர்களும் பக்தி பெருமக்களும் சுத்த சன்மார்க்க சாதுகளும் இவ்விழாவில் கலந்து கொண்டு வள்ளலாருடைய திருவருளை பெற்று உய்விக்குமாறு வள்ளலார் திருவணங்கி பிரார்த்தனை பண்ணி வாழ்த்துகின்றேன். அடியேன் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாடு மாநில வள்ளலார் பேரவைத் தலைவர் சுவாமி பத்மேந்திரா.